நம்ம முத்துவோட மனசு யாருக்குமே வராது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ஏன் நம்ம அப்படி சொல்றோம்? நம்ம முத்துவோட மனசு உண்மையிலே ஒரு குழந்தை மனசு அப்படின்றத இந்த இடத்துல பதிவு பண்ணி தான் ஆகணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முத்து இப்போ ஒரு நல்ல முடிவு எடுக்கிறார். என்ன நல்ல முடிவு? அவர் எதற்காக நல்ல முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆரம்பத்துல நம்ம அருண்குமார் முத்து இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில சண்டை வந்து பயங்கரமா போய்கிட்டு இருந்தது. இவங்க ரெண்டு பேருக்கு சண்டைக்கு இடையில யார் பாதிக்கப்பட்டிருந்தா அப்படின்னா நம்ம சீதா தான் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. ஏன்னா சீதா வந்து அருண்குமாரை விரும்பினாங்க, அது முத்துவுக்கு பிடிக்கல. ஸோ அருண்குமார் முத்து இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில சண்டை இருந்ததுனால நம்ம முத்து வந்து சீதாவை அருண்குமாருக்கு கல்யாணம் பண்ணி தரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ அந்த ஸ்டாண்ட்ல இருந்து அவர் சுத்தமா மாறிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அவர் என்ன பண்ண போறார் அப்படின்னா, நம்ம சீதாவுக்கும் அருண்குமாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அவர் தானே முன் வந்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதுக்கு இடையில அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில எந்த பிரச்சனையும் வராம இருக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. ஒருவேளை மறுபடியும் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை நடந்துச்சுன்னா அது திரும்ப ரெண்டு பேருக்கும் இடையில பகையா தான் மாறிடும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ ஆரம்பத்தில் நம்ம முத்து அவரை சுத்தமாகவே பிடிக்கல. ஓகேங்க, இதெல்லாம் இருக்கட்டும். நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது? ஸோ நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா சீதா சொன்ன விஷயங்கள் அவருக்கு ரொம்ப காயத்தை ஏற்படுத்திருச்சு. ஏன்னா சீதா வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க, நீங்கள் கேட்ட விஷயத்துக்கு எல்லாமே பதில் நான் அருண்குமாரை மனசுக்குள்ளே வச்சுட்டு தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் அது எப்பா சாமி ஆளை விடுங்கடா, இதுக்கப்புறம் உங்க முன்னாடியே நிற்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து கார் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. அவர் ரொம்ப சோகமாக இருக்காரு. என்னடா இந்த குடும்பத்துக்கு நம்ம பார்த்து பார்த்து செஞ்சோம் அப்படின்னா நம்ம அந்த குடும்பத்துக்கு நல்ல விஷயம் தானே செய்கிறோம், அவன் வந்து ஒரு கெட்டவன், ஸோ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா சீதாவோட வாழ்க்கை பாதிக்கப்படும் அப்படின்றதுக்காக தானே நம்ம இப்படி ஒரு விஷயத்த பண்றோம், இதையே அவன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அவர் போய்கிட்டு இருக்கும்போது தான் நம்ம வந்து முத்து ஏற்கனவே ஒரு பொண்ணை காப்பாத்திருப்பார். விஷம் குடிச்சிருப்பாங்க, அவங்கள காப்பாத்திருப்பாரு. எதற்காக விஷம் குடிச்சிருப்பாங்க அப்படின்னா இவங்க ஆசைப்பட்ட வாழ்க்கையை வந்து அவங்க ஏற்படுத்தி தந்திருக்க மாட்டாங்க அவங்க குடும்பத்துல. அப்போ அந்த பொண்ணு விஷம் குடிச்சு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருக்கும். அப்போ நம்ம முத்து தான் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா கார்ல கூட்டு போய் ஹெல்ப் பண்ணி அந்த பொண்ணோட உயிரை காப்பாத்திருப்பாரு. இப்போ போற வழியில பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ முத்துவை பாக்குறாரு, இந்த பொண்ணு தான், இவரை தான் நம்ம முத்து காப்பாத்தினார் அப்படின்ற விஷயம் முத்துக்கு தெரியுது. அந்த விஷயத்தை அவங்களும் கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்பா இங்க பாருப்பா, இவங்க யாருன்னு தெரியுதா, இவர் தாமா உன்னை ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி சரியான நேரத்துக்கு வந்து காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு இவங்களை வந்து ஒரு அண்ணனாவே மாத்திடுறாங்க. நீ தான் இந்த பொண்ணோட அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு நீ தான் இந்த பொண்ணுக்கு எல்லா விஷயத்தையும் பண்ணணும், நீ பண்ணது சாதாரண விஷயம் கிடையாதுப்பா. இப்போ ஒரு வழியா எல்லா பிரச்சனையும் மாறி இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்கு என்னோட கணவர் வந்து சம்மதிச்சிட்டாரு. என்னோட கணவர் மட்டும் இல்லாம என் குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே இந்த கல்யாணத்துக்கு வந்து சம்மதிச்சிட்டாங்க. கல்யாணம் நடக்க போகுது இப்பதான். அது மட்டும் கிடையாது, இந்த பொண்ணுக்கு ஒரு அண்ணனா, கூட பிறந்த அண்ணனா இருந்து எல்லா விஷயத்தையும் நீ தான்ப்பா பண்ணணும், இதுதான் எங்களோட ஆசை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல இப்ப முத்துவுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. ஏன்னா முத்து எதிர்பார்க்காத விஷயம். ஏன்னா முத்து வந்து தனக்கு இவ்வளவு பெரிய அங்கீகாரம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. ஏன்னா இவங்க யாருன்னே தெரியாது. ஸோ யாருன்னே தெரியாத ஒருத்தவங்க குடும்பத்துல ஒருத்தனா பாக்குறது மட்டும் இல்லாம அவரை வந்து அண்ணன் ஸ்தானத்துல வச்சு பார்க்கும்போது இவருக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்குது.
அண்ட் அதுக்கடுத்து அவங்க ஒவ்வொரு வேலையாக செய்யும் போது அந்த பொண்ணையும் மாப்பிள்ளையும் பார்க்கும்போது சீதா அருண்குமாரை பார்க்குற மாதிரியே இருக்குது. ஏன்னா அருண்குமார் வந்து இவரை விட சின்ன பையனாக இருந்தாலும், இவர் அருண்குமாரை விட பெரிய பையனாக இருந்தாலும், ஸோ அந்த இடத்துல ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முத்து தான். அப்போ நம்ம முத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா மனசு மாறுறாரு. ஓகே, நம்ம தப்பு பண்ணுறோமா அப்படின்ற மாதிரி அவருக்கு தோண ஆரம்பிக்குது. ஏன் அப்படின்னா எதுக்காக சீதாவோட வாழ்க்கையை நம்ம முடிவு பண்ணணும், அவளுக்கு ஒரு லைஃப் பிடிச்சிருக்குது, அவ அவளோட லைஃப்பை வந்து சூஸ் பண்ணுறா, இதில் எங்கே பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ரீகால் பண்ணி யோசிச்சு பார்க்குறாரு. அப்பதான் அவருக்கு தெரியுது, நம்ம பெரிய தப்பு பண்ணியிருக்கோம் சீதாவோட வாழ்க்கையில. முதல்ல சீதாவோட வாழ்க்கையில நம்ம உள்ள போயிருக்கவே கூடாது, அது நம்ம பண்ணது முதலாவது பெரிய தப்பு. அதுக்கப்புறம் சீதாவுக்கு அவரை பிரிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த விஷயத்துல இருந்து நம்ம ஒதுங்கி இருந்திருக்கணும், அது நம்ம பண்ண ரெண்டாவது தப்பு. ஸோ நமக்கும் அருண்குமாருக்கும் இடையில பிரச்சனை அப்படின்னா நம்ம இந்த விஷயத்த பண்ணிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முத்து டோட்டலாவே மனசு மாறிட்டார் அப்படின்னு சொல்லலாம். சரி, சீதாவோட வாழ்க்கை நல்லா இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, நல்லா இல்லை அவனால எதுவும் பிரச்சனை வருது அப்படின்னா நம்ம நின்று சீதாவுக்காக சண்டை போடுவோம், அதுதானே நமக்கு வேணும். ஒரு அப்பாவா இருந்தது அப்படின்னா பொண்ணு வந்து இவங்களை விரும்புறாங்க அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டா ஓகே, அது நல்ல பையன் அப்படின்னு சொல்லி தெரியும் பட்சத்தில் தாராளமாக கல்யாணம் பண்ணி வைக்கலாம். அந்த பையனே ஒரு பின்னாட்களில் கெட்ட பையனா மாறும்போது தாராளமாக தட்டி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி முத்து எடுக்கிறாரு. ஒரு சூப்பரான முடிவு. ஸோ இந்த ஒரு முத்துவை தான் நம்ம கிளாசிக் முத்து அப்படின்னா அது இதுதாங்க. ஸோ அடுத்தவங்க மனசை புரிஞ்சு அடுத்தவங்களுக்காக செயல்படுற நம்ம முத்துவை அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்போ நம்ம முத்து என்ன பண்றாரு அப்படின்னா, சரி இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கொண்டு வந்துருவோம், அருண்குமாரை போய் நம்ம போய் பார்த்து இந்த பிரச்சனையை சரி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ ரொம்பவே சந்தோஷம், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் இல்லாமல் புடவையெல்லாம் எடுத்துட்டு போய் நேராக சீதா வீட்டுக்கு போறாரு. சீதா வீட்டுக்கு போய் போனோடனே கலவரம் பண்றாரு. அத்தை நீங்க சொன்ன மாதிரி ஒரு சூப்பர் மாப்பிள்ளை பார்த்துட்டேன் அத்தை அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியா மாப்பிள்ளை, சூப்பர் மாப்பிள்ளை, யார் இந்த மாப்பிள்ளை, என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. சீதா கேட்ட மாதிரியே கவர்மெண்ட் ஜாப்பு தான், சீதா கேட்ட மாதிரியே வீட்டுக்கு ஒரே பையன் தான், அது மட்டும் கிடையாது சீதா என்னென்ன விஷயங்கள் எதிர்பார்க்கிறாளோ எல்லாமே பக்கா தான் அப்படின்ற மாதிரி சொல்ல சீதாவுக்கு என்னடா இது, நம்ம ஒரு விஷயத்த சொன்னா இவர் ஒரு விஷயத்த புரிஞ்சுட்டு போய் இன்னொரு விஷயத்த வந்து பண்ணிட்டு வந்து நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி சீதா ஒரு நிமிஷம் கதி கலங்கி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சீதா இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஸோ சீதாவுக்கு கொஞ்சம் சிக்கலான ஒரு விஷயம். ஏன்னா சீதா வந்து அழுக வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம முத்து இப்படி ஒரு விஷயத்த பண்றாரு. ஸோ சீதா ரொம்பவே சோகமாயிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த பையனை வர சொல்ல வார்த்தை அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க அம்மா இருந்துகிட்டு, சீதாவோட அம்மா இருந்துகிட்டு இனியப்பா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க சொல்லுங்க, அந்த பையனை வர சொல்லிருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் என்னத்தை வர சொல்லணும், சீதா தான் வர சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னப்பா சொல்ற அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. ஆமாத்த சீதாவை நம்ம அருண்குமாருக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல இங்க சீதா ஷாக்ல நிக்கிறாங்க. என்னடா அது இப்பதான் சண்டை போட்டு போனேன், திடீர்னு வந்து பார்த்தா உங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்ற, அப்படி என்னதான்டா நடந்துச்சு அப்படின்ற மாதிரி பெரிய ஷாக்ல இருக்காரு. ஸோ சீதாவுக்கு வந்து புரிஞ்சிக்க முடியல நம்ம முத்துவை. அப்ப கேட்குறாங்க எப்படி இந்த மாற்றம்? அதெல்லாம் கிடையாது சீதா, நீ ஒன்று பண்ணு, அருண்குமார் வீட்டுல இருந்து ஃபோன் பண்ணி அவங்க அம்மாவை பொண்ணு கேட்டு வர சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு.
இப்போ என்ன சம்பவம் நடக்க போகுது? அது மட்டும் இல்லாமல் இப்போ அருண்குமார் வீட்டில் ஒத்துக்கிடுவாங்களா அந்த அம்மா? ஏன்னா ஆரம்பத்தில் இவங்க எவ்வளோ கான்ட்ரவர்சி பண்ணாங்க, எங்கள் பொண்ணை தரவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை பண்ணாங்க. இப்போ பதிலுக்கு அந்த அம்மா என்ன பிரச்சனை பண்ண போகுது? ஏன்னா முத்து மனசு மாதிரி ஓகே இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் அப்படின்னு சொன்னாலுமே இதுக்கப்புறம் அந்த அம்மா என்ன பண்ண போகுது? ஏன்னா அந்த அம்மா சும்மா இருக்காது இல்லையா? அந்த அம்மா என்ன பண்ணும்? அந்த அம்மா பெரிய பஞ்சாயத்தாக இழுத்து விடுமா? அது எப்படி நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் என்ன சொன்னீங்க, ஆனால் இப்போ என்ன சொல்கிறீங்க? இதெல்லாம் எனக்கு முடியவே முடியாது, எங்கள் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ண போகுது. ஸோ இதுக்கிடையில முத்து ஒரு பாவப்பட்ட ஜீவன் அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். கொஞ்ச நாள் சீதா பொறுத்திருந்தாங்கன்னா இப்போ முத்து பார்த்தீங்களா சம்மதிச்சிட்டாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு ரிஜிஸ்டர் மேரேஜ்லாம் பண்ணி ஒரு பெரிய கலவரமே பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமா இந்த கல்யாணம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் பண்ணும்போது ஆல்ரெடி உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சுன்னா முத்து மனசு ஒரு நொடுங்கி போயிடுவாரு. நான் வந்து உங்களுக்காக யோசிச்சேன், ஆனால் நீங்கள் வந்து என் மனசை கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி முத்து வந்து ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. ஏன்னா முத்து வந்து இப்போ மனசு மாறுறதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இப்போ அவர் இந்த விஷயத்துல மாறிட்டார் அப்படின்னா அது சீதாவுக்காக தான் மாறியிருக்கார் அப்படின்ற பட்சத்தில் சீதாவுக்காக நம்ம முத்து யோசிச்சிருக்காரு இல்லையா? ஆனால் அந்த யோசனை ஏன் வந்து மீனாவுக்கு வரல, மீனாவுக்கு வரல, சீதாவுக்கு வரல? ரெண்டு பேரும் ஒரு செல்ஃபிஷாக தான் இந்த இடத்துல வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ எவ்வளோ ஆனாலும் சரி, சீதா பிடிவாதமாக இருந்தால் என்ன நடக்க போகுது? நீங்கள் யாரை வேணால் கூட்டுவாங்க மாமா, அருண்குமார் தவிர வேறு யாரையுமே கல்யாணம் பண்ண மாட்டேன், அருண்குமார் தான் என்னோட கணவர் இந்த ஜென்மத்தில் அப்படின்னு முடிவெடுத்தவங்க அப்போ என்ன பண்ணியிருந்திருக்கணும்? ஸ்ட்ராங்காக இருந்திருக்கணும். நீங்கள் வந்து யாரை கூட்டு வந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், எனக்கு இவர் தான் வேணுன்றதை நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா முத்துவால் அதை மீறி என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? எதுவுமே பண்ண முடியாது. எந்த மாப்பிள்ளை வந்தாலும் எனக்கு பிடிக்கல எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஸ்கிப் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? அப்படி ஒருவேளை ஸ்கிப் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா உண்மையிலே சீதா the great அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சீதா அதுக்கு பதில் முத்து நம்மளை வந்து பிரிச்சுடுவாரு, அருண்குமாரோட அம்மா பிரிச்சுடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தவறான முடிவு எடுத்தாங்க பார்த்தீங்களா? ஸோ அங்கே தாங்க நம்ம சீதா இருக்காங்க. சீதா மட்டும் கிடையாது, இந்த விஷயத்துல மீனாவும் உடந்தையா இருக்கிறாங்க. நாளைக்கு இந்த விஷயம் முத்துக்கு தெரிய வரும்போது முத்து உண்மையிலே நொறுங்கி போயிடுவார் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். எனக்கு தெரியாம ரிஜிஸ்டர் மேரேஜ் வரைக்கும் போயிருக்கிறீங்கல்ல அப்படின்னு சொல்லி அவர் வந்து மனசை நொந்துருவார். ஸோ பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிச்சயமாக இதனால மீனாவுக்கும் முத்துவுக்கும் ஒரு பெரிய பிரச்சனையே வரப்போகுது. அண்ட் ஒட்டுமொத்தமாக இந்த குடும்பத்துக்கே பிரச்சனை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இது வந்து தனிப்பட்டவங்களுக்கு மட்டும் பிரச்சனை அப்படின்னு சொல்ல முடியாது. இது நிச்சயமாக ஒட்டுமொத்த குடும்பத்துக்குமே ஒரு ப்ராப்ளமாக தான் இருக்க போகுது. ஸோ பார்க்கலாம் இந்த பிரச்சனை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க நம்ம மீனா. ஏன்னா இதில் மீனாவுக்கும் பாதிப்பு இருக்குது, முத்துவுக்கும் பாதிப்பு இருக்குது, அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா சீதாவுக்கும் பாதிப்பு இருக்குது, ஒட்டுமொத்தமாக குடும்பத்துக்கே ஒரு பெரிய பாதிப்பு இருக்குது. இதெல்லாம் எப்படி பேஸ் பண்ணி மறுபடியும் இந்த குடும்பம் ஒற்றுமையாக இணைய போகுது, அருண்குமார் முத்து இவங்க ரெண்டு பேரும் எப்படி சேர போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இன்னொரு பக்கம் அடுத்த ஸ்கிரிப்ட் ரெடி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்த ஸ்கிரிப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணியை வச்சு நம்ம சுருதி ரவியை பிரிக்கிறதுக்கு நம்ம சுருதியோட அம்மா பிளானை போட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க பிளான் நடக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங். நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.